கைகோர்க்க போகும் இந்தியா சீனா, ரஷ்யா கையிலெடுத்த பயங்கர பிளான். மீண்டு வருமா RIC அணி? பின்னணி. உக்ரைனுடன் நடைபெறும் போர் காரணமாக ரஷ்யா மேற்கத்திய நாடுகளின் கடும் அழுத்தத்தை எதிர்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆசிய நாடுகளுடன், குறிப்பாக இந்தியாவுடன் உறவை வலுப்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். இந்தியாவுடன் நட்பை தீவிரப்படுத்துவதோடு மட்டுமின்றி இந்தியா சீனா உறவை வலிமையாக்கவும் ரஷ்யா திட்டமிட்டு வருகிறது. சமீப வாரங்களில் ரஷ்யா இந்தியாவுடன் உறவை மேம்படுத்த பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இந்தியாவிற்கு வருகை தந்துள்ளார். இந்த சந்திப்பில் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் மற்றும் வர்த்தக ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. இந்த புதிய கவனம் ரஷ்யா மேற்கத்திய நாடுகளை சார்ந்திருப்பதிலிருந்து விலகிச் செல்லும் முயற்சியின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. முக்கியமாக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுடன் நடக்கும் மோதலுக்கு இடையே இந்தியா போன்ற வலுவான நாட்டுடன் மீண்டும் நெருக்கமாக ரஷ்யா நினைக்கிறது. இந்தியாவுடன் நட்பை தீவிரப்படுத்துவதோடு மட்டுமின்றி இந்தியா சீனா உறவை வலிமையாக்கவும் ரஷ்யா திட்டமிட்டு வருகிறது. ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் அடங்கிய RIC என்ற மூலோபாய குழுவை மீண்டும் உயிர்ப்பிக்க ரஷ்யா முயன்று வருகிறது. இந்த குழுமம் கடந்த காலத்தில் இருந்தது, ஆனால் பல ஆண்டுகளாக செயலற்று உள்ளது. குவாட் எனப்படும் இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற மேற்கத்திய நாடுகளின் கூட்டணிகளுக்கு எதிராக ஒரு சமநிலையை உருவாக்க இது உதவும் என்று ரஷ்யா நம்புகிறது. இருப்பினும் இது எளிதானது அல்ல என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக 2020இல் லடாக்கில் நடந்த மோதல்களுக்கு பிறகு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே நிலவும் பதற்றமே முக்கிய காரணம். ரஷ்யாவுடனான தனது நீண்டகால நட்பை இந்தியா தக்க வைத்துக் கொள்ள விரும்புகிறது. அதே நேரத்தில் தொழில்நுட்பம், பாதுகாப்பு மற்றும் வர்த்தகம் போன்ற துறைகளில் அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளுடன் வலுவான உறவுகளை இந்தியா பேணி வருகிறது. இந்தியா நடுநிலையான வெளிப்பாட்டை எடுக்கவும் சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை பின்பற்றவும் விரும்புவதாக தெளிவுபடுத்தியுள்ளது. அதற்கு மேற்கு அல்லது ரஷ்யா மற்றும் சீனாவுடன் எந்த ஒரு கடுமையான பெரிய கூட்டணியிலும் சேர விரும்பவில்லை. இந்தியாவுடன் நெருக்கமாக இருந்தால் ரஷ்யாவிற்கு அதிக அரசியல் ஆதரவு, வலுவான வர்த்தக கூட்டாண்மை மற்றும் சக்தி வாய்ந்த ஆசிய நட்பு நாடு கிடைக்கும். இந்தியாவை பொறுத்தவரை ரஷ்யா மற்றும் மேற்கு நாடுகளுடனான உறவில் முழுமையாக எந்த பக்கமும் சாயாமல் சுதந்திரமாகவே இருக்க விரும்புகிறது. அமெரிக்காவுடனும் நட்பாக இருக்க வேண்டும், ரஷ்யாவுடனும் நட்பாக இருக்க வேண்டும், யாரையும் எதிர்க்கக்கூடாது என்று இந்தியா நினைக்கிறது. ஆனால் ரஷ்யாவோ இந்தியா மேற்கத்திய நாடுகளை எதிர்க்க வேண்டும், அதோடு சீனா, ரஷ்யா, இந்தியாவின் கூட்டமைப்பு வலுவாக மாற வேண்டும் என்று நினைக்கிறது. இதற்கு இந்தியா இப்போது வரை தயாராக இல்லை. இதில் நேரடியாக முடிவுகளை எடுக்காமல் மிக கவனமாக காய்களை நகர்த்தி இந்தியா மிகவும் சாதுரியமாக செயல்படுவது குறிப்பிடத்தக்கது.